இந்திய நிறுவனங்கள் மட்டுமின்றி உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களுக்கும் தமிழகம்தான் முதலீட்டு முகவரியாக இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் 470 ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய தொழிற்சாலையை நிறுவுகிறது. 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் இந்த புதிய தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் MK Stalin அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பல்வேறு துறைகளில் தடம் பதித்த டாடா நிறுவனம் தமிழகத்தில் மேலும் கூடுதல் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். 2030ஆம் ஆண்டில் இந்தியா மட்டுமல்ல தெற்காசியாவிலேயே முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக மாற்றிட திமுக அரசு செயல்பட்டு வருவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
இந்தியாவுடைய பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல, உலகின் பெரிய நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு தான் முதல் முகவரியாக விளங்கி கொண்டிருக்கிறது. தொழில்துறைக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய இலக்கு 2030ஆம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாற்றணும். இந்தியாவில் மட்டும் இல்ல, தெற்காசியாவிலேயே முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய சிறந்த மாநிலமாக மேம்படுத்தணும். அந்த பயணத்தில் நம்ம திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம். 31 லட்சம் பேர்களுக்கு மறைமுக வேலை வாய்ப்பு, நேரடி வேலை வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.